சென்ற தசாப்தம் வரை இந்திய அணியின் புகழ்பெற்ற மட்டை வீச்சாளராக விளங்கிய கௌதம் கம்பீரை தேசிய கிரிக்கெட் அணியின் தலைமை கோச்சாக நியமனம் செய்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் பிசிசிஐ செக்ரட்டரி ஜெய் ஷா. ஏற்கனவே இது ஊடகங்களால் யூகிக்கப்பட்டது என்றாலும் இந்த வீடியோல நம்ம கௌதம் கம்பீரை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். 2003ல இந்திய அணிக்காக விளையாட ஆரம்பித்த கௌதம் கம்பீர் 2013 வரை விளையாடி 10,000 சர்வதேச ரன்களை கடந்த ஒரு வீரர் ஆவார். 2011ல இந்தியா ஒரு நாள் உலகக்கோப்பையை வாங்கும் போதும், அதற்கு முன்பாக 2007ல இந்தியா T20 உலகக்கோப்பை வாங்கும் போதும் இறுதிப் போட்டிகளில் அதிகபட்ச ரன்கள் எடுத்த வீரர் கௌதம் கம்பீர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இவர் முகத்துல புன்முறுவலையோ சிரிப்பையோ சந்தோஷத்தையோ ஃபீல்டில் பார்க்கறது ரொம்பவும் அரிது. இதை பற்றி ரவிச்சந்திரன் அஸ்வின் இவர்கிட்ட பேசும்போது இவர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒன்றும் ஹாலிவுட் ஹீரோலாம் கிடையாது, மக்கள் என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்கிறதெல்லாம் மேட்ச் வின்னிங் மட்டும்தான், எனவே என்னுடைய கவனம் எல்லாம் அதுல மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் நிறைய இன்டர்நேஷனல் கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தபோது எப்பவுமே முரண்பாடுகளோட இவர் சேர்த்து பேசப்படுவது வழக்கம். அதாவது அன்று அணித்தலைவராக இருந்த MS Dhoni கூட ஒரு முரண்பாடான தொடர்பிலேயே இவர் இருந்தார் அப்படிங்கிறது ஒரு செய்தி. குறிப்பா சொல்லணும்னா ஃபிட்னஸ் விஷயத்துல தோனி ரொம்ப ஃபிட்டான வீரர்கள் மட்டும்தான் ஒன் டே மேட்ச் விளையாடணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு கருத்தை கொண்டு வந்தாரு. ஆனா அந்த விஷயத்துல கௌதம் கம்பீர் அவர் கூட ஒத்து போகல. கௌதம் கம்பீரோட ஃபீல்டிங்கும் கொஞ்சம் அவ்வளவு நல்லா இருந்தது இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கிறோம். இதுவே இவங்க ரெண்டு பேரும் முரண்பாடோட இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தது. அதே மாதிரி சில நேரங்கள்ல இவர் போடுற ட்வீட்ஸ் அணியில் உள்ளவர்களுடன் ஒத்துப்போகவில்லை என்பதை ட்வீட்லேயே போட்டுருவாரு. இப்படி போட்டு இவர் நிறைய வாங்கி கட்டிக்கிட்டதும் உண்டு, இவருக்கு ஆதரவாக குரல் எழுந்ததும் உண்டு. எனவே எப்பயுமே ஒரு கான்ட்ரவர்ஷியல் கேரக்டர்லேயே இருந்தவர் கௌதம் கம்பீர் அப்படின்னா அது மிகையாகாது. ஆனா இவரோட சாதனைகளும் மறுக்க முடியாதது. 2012 மற்றும் 2014ஆம் வருஷத்துல IPL கோப்பையை வென்ற KKR அணியை தலைமை தாங்கி நடத்தினது கௌதம் கம்பீர் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி 2022 மற்றும் 23ஆம் ஆண்டுகள்ல புதிதாக IPL-க்குள் நுழைந்த லக்னோ அணியின் கோச்சாக செயல்பட்டு அந்த அணியை ஓரளவு நன்றாகவே வழிநடத்தினார் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருமே பார்த்தோம். இன்னும் ஒரு படி மேல போய் 2024ல தற்போது நடந்த IPL கோப்பையை வென்ற கொல்கத்தா அணியிலும் ஒரு கோச்சா இவரோட பங்களிப்பு நன்றாகவே இருந்தது அப்படிங்கிறது எல்லாருமே ஒத்துக்கிட்ட விஷயம். இவருக்குன்னு ஒரு முக்கியத்துவம் உண்டு, இவருக்குன்னு ஒரு தனித்துவம் உண்டு. அது என்னன்னா கடின உழைப்பு மற்றும் முரண்பாடு. இந்திய தேசிய அணி அப்படின்னு வரும்போது முரண்பாடுகளும் சிக்கல்களும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவர் முரண்பாடுகள் மீது கவனம் செலுத்தாமல் கடின உழைப்பிற்கு மட்டும் கவனம் செலுத்தினால் இந்திய அணியின் தரம் கண்டிப்பாக உயரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வேற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. அது என்னன்னா, இனிமேல் வர இருக்கும் ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் முக்கியமாக வீரராக கருதப்படும் விராட் கோலிக்கும் இவருக்கும் இடையே இருந்த முரண்பாடுகள் பல நேரங்களில் IPL மைதானங்களில் எதிரொலித்துள்ளது என்பதை நாம் பார்த்துள்ளோம். எனவே ஒரு கோச்சாக இவரின் வரவு விராட் கோலியின் ஓய்வுக்கு வழிவகுக்குமோ என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கௌதம் கம்பீர் சிறப்பாக செயல்பட நமது வாழ்த்துக்கள். மேலும் காணொலிகளுக்கு நம்முடன் இணைந்திருங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.